அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி அந்நிசா, அல்ஹம்துலில்லாஹ், அந்நிசா 4வது அத்தியாயம், பெண்கள். முதல் வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனே ஒரே ஒரு மனிதரிலிருந்து உங்களை படைத்தான். மேலும் அவரிலிருந்து அவரது ஜோடியை படைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பரவ செய்தான். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் வேண்டிக் கொள்கிறீர்கள். இரத்த உறவுகளையும் துண்டிப்பதையும் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஆதாமை படைச்சி அந்த அவங்களுக்கு துணையாகவும் ஒரு ஜோடியை படைச்சி அல்லாஹ் நம்மளை பல்க பெருக செஞ்சுருக்கான். மனிதர்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் மனிதர்கள் தான், மனிதர்கள் மூளையை கொண்டு தான் இந்த விஷயத்தை செஞ்சாங்க, மனிதர்கள் தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க, மனிதர்கள் தான் இந்த விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னு சில மனிதர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் சொல்லிக்கிட்டு தெரிகிறாங்க. ஆனால் அந்த மனிதரை யார் கண்டுபிடிச்சா அது அவங்களுக்கு கேட்டாக்கா வாய் அடைச்சி போயிடுவாங்க. அவங்களால ஒன்றும் சொல்ல முடியாது. நமக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்குது, அது நம்மளை இயக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் நம்மளுடைய இறைவன் அர் ரஹ்மான். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி அல்லாவை மறுத்த மனிதர்கள் மறுமையில் அல்லாவை சந்திக்கும் பொழுது நடுநடுங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அவனை அல்லாவை கொண்டு தான் நம்ம அஞ்சு கொள்ளணும். இம்மையில் நம்ம எப்படி வேணாலும் பேசிக்கிட்டு திரியலாம். மறுமையில் அந்த நாடை நம்ம சந்திச்சே தான் ஆகணும் ஒவ்வொரு மனிதரும். அதனால் ஒரு விஷயத்தை நம்ம சொன்னாக்கா அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இல்லாத மனிதர்கள், இந்த பெண்ணு வேஸ்ட்டாக சொல்லுது, ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சில மனிதர்கள் அதை கேட்குறாங்க, கேட்காமலும் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்டாலும் சரி, கேட்காட்டி போனாலும் சரி, நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாட்டி போனாலும் சரி, இறைவன் இருக்கிறது உண்மை. அந்த இறைவனை நம்ம எல்லாரும் சந்திக்கத்தான் போகிறோம். அதான் அல்லாவே நமக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அதை எப்படி நீங்கள் மறுக்கிறீங்கன்னு தான் தெரியல. சரி, ஒருவருக்கொருவர் வேண்டிக் கொள்கிறீர்கள். இரத்த உறவுகளையும் துண்டிப்பதை அஞ்சு கொள்ளுங்கள். இரத்த உறவுகள், குடும்பத்தில் உள்ள உறவுகளை நம்ம துண்டிக்க கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த விஷயத்தை உறவினர்கள் மத்தியில் நம்ம ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை ஏற்றுக்கணும். அந்த உறவினர்கள் மேலே தப்பு இருந்துச்சுன்னா அதை சுட்டி காட்டணும். அதுக்காக அந்த உறவையே நம்ம முறிக்கக்கூடாது. உறவினர்கள் உறவிய அந்த அம்மா தப்பு பண்ணாலும், அத்தா தப்பு பண்ணாலும், அக்கா தங்கை எல்லாம் தப்பு பண்ணாலும் அவங்களுடைய குறைய அவங்கள்ட்ட சொல்லி அந்த குறைய அவங்க திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இல்லை மீறி நான் அந்த தப்பு தான் செய்வேன் அப்படின்னா அந்த உடையவங்கள்ட்ட சொல்லி அதுக்கேற்ற இது வந்து நம்ம பண்ணணும். அதுதான் நம்ம உறவுகள் விஷயத்தில் மோஸ்ட்லி அண்ணன் பிரச்சனை, தங்கச்சி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நம்ம உறவை வந்து டக்குன்னு துண்டிச்சிடுறோம். அதுதான் அல்லாஹ் மேலே ஈமானோட இருக்கிற மனிதர்கள் உறவை துண்டிக்க அஞ்சு கொள்வாங்க. அதனால தான் உறவை துண்டிப்பதை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.